இப்படி சொல்லுவாங்க, அவன விடாதீங்க, அவனை கொல்லுங்க, அவனை கொண்டாதான் என் பிள்ளைய என் பிள்ளைய சாந்தி அடையும். என் புள்ள என்ன துடி துடிச்சு செத்துச்சோ அது மனசுல அவன் இல்லை. இப்ப நான் எவ்வளவோ சொன்னேன், எவ்வளவு ஒழுங்காதான் இருந்துச்சு. அவன் என்ன கொலை பண்றான். என் பிள்ளை மேல எந்த தப்பு இல்லை, அது நல்ல பிள்ளையாதான் இருந்துச்சு சார். அது இப்ப உசுரை கொடுத்துட்டு அழுதுகிட்டு கிடக்கு. அவன் நல்லா படிக்கிறவன், அவனை படிச்சு பாக்கு பெரிய ஆளாக்கணும்னு ஒரு ஆசையில படிக்க வச்சேன். அதுக்குள்ள இப்படி என்னை கொன்னுட்டான். என் மகனை. விடாதீங்க, அவனை கொல்லுங்க, அவனை கொண்டா மட்டும்தான் அவசரம் சாந்தி அடையும். எல்லாரும் என்ன வேலையை குத்த சொல்றாங்க, என் வேலை இந்த புள்ள. நானா பாப்பா என் பிள்ளையும் வான் பண்ணதான் செய்யறேன். அவ ஒழுங்காதான் இருக்கா, எந்த தப்பு பண்ணல, அதுவும் எந்த தப்பு பண்ணல. என் பிள்ளைய அவன விடாதீங்க, அவன விடாதீங்க. கவிதா.
பிள்ளைய அண்ணன் மகன், என் சொந்த அண்ணன் மகன் கூட பிறந்த அண்ணன் மகன். இப்படி பள்ளியோட போன அப்படி குத்தி கொண்டு காலி என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அப்படித்தான் சொல்றீங்க. தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்க, தூக்கு தண்டனை கொடுக்குறேன். அதே மாதிரி தூக்கு தண்டனை எந்த மாதிரி கொடுத்தீங்க? கற்பழிச்சு கொள்றாங்க, தூக்கு தண்டனை கொடுத்தீங்க. இப்ப அதே மாதிரி சொல்றீங்க. நாங்க வந்து பொய்யான வாக்குறுதி நாங்க சொல்றோம். நாங்க தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா வாங்கி கொடுங்க. எங்க கண்ணு முன்னாடி பாருங்க. நாங்க கேஸ் கொடுக்காம எப்படி ஆக்ஷன் கொடுக்குறீங்க கேக்குறோம். ஆக்ஷன் எப்படி எடுப்பீங்க? நாங்க கேஸ் கொடுக்காம எதுக்கு எடுக்கிறீங்க நீங்க கேஸ? பாதுகாப்பு நாங்க பிள்ளைய இருந்த அப்புறம் நாங்க தெருக்கால தெரியாம கேக்குறேன்னா இவ்வளவு தைரியம் பண்ண நாளைக்கு ஏன் பிள்ளை போவேன்னு அதே மாதிரி செய்வாங்க. அப்ப நாங்க என்ன செய்யறது? பிள்ளைக்கு பிள்ளைய வந்து நாங்க நடந்து போவையா? என் பேர் ஈஸ்வரி.
என்ன இருக்குது ஆஸ்பத்திரி? என்ன இருக்கு? டாக்டர் இல்ல, பார்க்க நர்ஸ் இல்ல. எதுக்கு இந்த பெரிய ஆஸ்பத்திரி இருக்குன்னு கேக்குறேன். கூட ராம்நாடு போ. எதுக்கு இந்த பெரிய ஆஸ்பத்திரி? எதுக்கு இருக்கு? சீரியஸா லேசா காய்ச்சல் வந்தா ராம்நாடு போ. அப்ப இந்த ஆஸ்பத்திரி இருக்கு, ஏன் இருக்குது ஆஸ்பத்திரி? இல்ல கேக்குறேன், ஏன் இருக்குன்னு கேக்குறேன். ஓட்டு மட்டும் கேட்க வராங்களே, இந்த நடவடிக்கை இதை எடுக்க முடியாதா அந்த போலீஸ்காரங்க? ஏன் சார் கட்சியில எடுக்க முடியாதா? இல்ல கேக்குறேன், எதுக்கு கட்சி ஓட்டு கேட்க வராங்க? மாடு உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு கேக்குறேன். கேவலமா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.